பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 49, இறை வார்த்தை 16. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன், என் சுவர்கள் எப்பொழுதும் என் கண் முன் நிற்கின்றன. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கின்றார். அவருடைய திரு சமூகத்தில் இருந்து அவரை நோக்கி மன்றாடி அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த அதிகாலையிலே அவருடைய சமூகத்தில் இருந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பான வார்த்தைகளினால் நம்மோடு பேசுகின்றார். அவருடைய வார்த்தைகளை கேட்கக்கூடிய நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தத்தில் இருந்ததை போல் நாமும் தூய உள்ளத்தோடும் பரிசுத்த வாழ்க்கையோடும் இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக்கி கொள்ளுகிறவர்களாய் வாழ வேண்டும். ஏனென்றால் பரிசுத்தம் தான் நம்மை ஆண்டவரை நோக்கி அழைத்து செல்லும். பாருங்கள், ஆண்டவர் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உங்களை உள்ளங்கையில் வரைந்து உள்ளாராம். ஆண்டவராகிய கடவுள் அவருடைய உள்ளங்கையில் உங்களை வரைந்து வைத்திருக்கின்றார். அவர் நம்முடைய பெயரை அவருடைய உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கின்றார். ஏன் தெரியுமா? எனது பிள்ளைகளை தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைத்த நான் அவர்களோடு கூட இருப்பேன். எப்பொழுதும் என்னுடைய பிள்ளைகளுடைய திருமுகத்தை நான் பார்த்து கொண்டு இருப்பேன். என்னுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் அவர்களை தேடி வந்து ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு கடவுளாய் நான் இருக்கின்றேன். எனவே தான் என்னுடைய பிள்ளைகள் தவறான வழியில் கடந்து சென்று விடாமல் இருக்க அவர்களை என்னுடைய உள்ளங்கையில் நான் வரைந்து வைத்துள்ளேன் என்று அவர் சொல்லி இருக்கின்றார். பாருங்கள், ஆண்டவர் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொடுத்து இருக்கின்றார். அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். எவ்வாறு ஒரு தாய் தந்தை தன்னுடைய பிள்ளைகளை கவனித்துக் கொள்வார்களோ அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை கவனித்துக் கொண்டு இருக்கின்றார், நம்மை பார்த்து கொண்டு இருக்கின்றார், நம்முடைய உள்ளத்தில் கடந்து வருகின்றார் நற்கருணை நாதராக. அவரை பெற்றுக்கொண்டு வாழக்கூடிய நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய குடும்பத்திற்காகவும் குடும்பத்தின் ஆசீர்வாதங்களுக்காகவும் நம்முடைய ஊரின் ஆசீர்வாதங்களுக்காகவும் நம்முடைய நாட்டின் ஆசீர்வாதங்களுக்காகவும் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டு இருக்கலாம், அல்லது மருத்துவமனையில் வேலை பார்த்து கொண்டு இருக்கலாம், அல்லது அரசாங்க அலுவலகங்களில் வேலை பார்த்து கொண்டு இருக்கலாம். எத்தனை பேர் உண்மையிலே உங்களுடைய மேல் அதிகாரிகளுக்காக ஜெபம் செய்திருக்கிறீர்கள் என்பதை இந்த நாளிலே நீங்கள் சிந்தித்து பார்க்க ஆண்டவர் இந்த நாளில் உங்களை அழைக்கின்றார். ஏனென்றால் அவர்களுடைய பெயரையும் அவர்களுடைய உருவத்தையும் அவருடைய உள்ளங்கையில் அவர் வரைந்து வைத்திருக்கின்றார். அப்படி என்றால் நீங்கள் மற்றவர்களை எதிரியாக நினைத்தால், மற்றவர்களை நீங்கள் பார்த்து பொறாமைப்பட்டால் ஆண்டவர் மிகவும் வருத்தம் அடைவார். அவர் வேதனை உற்ற ஒரு மனிதராகத்தான் உங்கள் நடுவில் அவர் கடந்து வர முடியும். நீங்கள் அவர்களுக்காக ஜெபித்து அவர்களுடைய மன மாற்றத்திற்காக மன்றாடி அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தத்தினால் நீங்கள் அவர்களை கழுவக்கூடிய வேளையிலே ஒரு நாள் அவர்கள் உண்மையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உணர்ந்து அவர்கள் அவரை தேடி வருவார்கள். அதற்குத்தான் நாம் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். அதற்காகத்தான் நம்மை பெயரிட்டு அவர் அழைத்து இருக்கின்றார். பாருங்கள், ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? இணைச்சட்டம் 28வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்கவும் தன் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் உங்களுக்கு திறந்தருள்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், நாம் மேற்கொள்ளக்கூடிய எல்லா செயல்களிலும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்களை தருகின்றார். நன்மையின் கருவூலமாகிய விண்ணகத்தில் இருந்து அவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கம் அடைந்தது கிடையாது, அவமானம் பட்டது கிடையாது. அவ்வாறு நீங்கள் சில சூழ்நிலைகளில் அவமானம் வெட்கம் அடைந்திருக்கிறீர்கள் என்றால் அது நீங்கள் செய்த தவறுகளாய் இருக்கலாம். மனிதன் மீது அதிக நம்பிக்கை வைத்த பிள்ளைகளாய் இருந்தபடியினால் தான் நீங்கள் அவமானத்திற்கு உள்ளானீர்கள். பாருங்கள், திருவழிப்பாடு 2:2 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் செயல்களையும் கடின உழைப்பையும் மன உறுதியையும் நான் அறிவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீங்கள் இந்த உலகத்தில் கடும் உழைப்போடு நீங்கள் முன்னேறி கொண்டு இருக்கலாம், மன உறுதியோடு இருக்கலாம். அந்த மன உறுதியில் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுடைய கடின உழைப்பை ஆண்டவர் எளிதாக மாற்றி கொடுப்பார். ஏனென்றால் கடவுள் உங்களை தன்னுடைய உள்ளங்கைகளில் வரைந்து வைத்துள்ளார். எனவே அவரை நோக்கி எப்பொழுதும் நாம் இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அதிகாலையிலே எழுந்து மொபைல் போனை எடுத்து விளையாடி கொண்டு டிவியிலே பல புரோகிராம்களை பார்த்து கொண்டு அலைந்து திரிந்தோமே என்றால் ஆண்டவரில் நாம் நிலைத்து இருக்க முடியாது.
எனவேதான் இந்த நாளில் ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, நான் இந்த காரியத்திற்காக கடந்து செல்கின்றேன், என்னை காத்தருளும், தீயோருடைய கைகளிலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள். உங்களை சுற்றிலும் ஒரு வேலியை அடைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் கடந்து செல்லுங்கள். ஆண்டவர் சொல்லுவார், எரேமியா 15:21 சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீயோனின் கையினின்று நான் உன்னை விடுவிப்பேன், காப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை அழைத்து செல்வார். பல வகையான போராட்டங்களோடு இருக்கிறீர்களா? இந்த நாளில் நான் என்னுடைய ஆபீஸுக்கு கடந்து செல்லக்கூடிய வேளையிலே எனக்கு அங்கு பிரச்சனைகள் உண்டு என்கின்ற மனக்குழப்பத்தோடு அதிகாலையிலே எழுந்து சிந்தித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? ஆண்டவரை தேடுங்கள். முதலில் ஆண்டவரை உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வர செய்யுங்கள். முதலில் ஆண்டவரை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சொந்தமாக்கி கொண்டு அவருக்கு முதலிடம் கொடுக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை காத்தருள்வார். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 26வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் உனக்கு பக்க துணையாய் இருப்பார். பாருங்கள், அவர் உங்களுக்கு துணையாய் இருக்கும் பொழுது எந்த ஒரு தீமையும் உங்களை வந்து தாக்காது. ஒரு போர் வீரரை போல, ஒரு படை வீரரை போல ஆண்டவர் உங்களுக்கு பக்க துணையாய் இருந்து உங்களோடு கடந்து வந்து உங்களுக்கு மீட்பையும் ரட்சிப்பையும் இந்த நாளில் தர சித்தமாய் இருக்கின்றார். எனவே கடவுள் உங்களை தன்னுடைய உள்ளங்கைகளில் வரைந்து வைத்துள்ளார். அவரை நோக்கி நாம் கேட்போம். ஆண்டவரே, இந்த நாளிலே நான் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் எல்லாவற்றிலும் எனக்கு வெற்றியை தாருமையா என்று சொல்லி சில மணித்துளிகள் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூய நல் ஆவியை தந்தை, இந்த அருமையான புதிய நாளுக்காகவும் அதிகாலை பொழுதிற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, எங்களுக்கு உமது அருமையான வார்த்தைகளை கொடுத்து நீர் எங்களோடு கூட இருப்பதை, எங்களுடைய முகத்தை உமது உள்ளங்கையில் வரைந்து வைத்துள்ளதை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றீர். நீர் மட்டுமே எங்களுக்கு பக்கத்துணையாய் இருக்கின்றீர். வலிமை வாய்ந்த வீரரை போல் எங்களோடு கூட இருக்கின்றீர். ராஜாதி ராஜாவாகவும் சர்வ வல்லமை படைத்த தெய்வமாகவும் அரசர்களுக்கெல்லாம் அரசராகவும் இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். தீயோனின் பிடிகளில் இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை காக்கின்றீர். எங்களுடைய விசுவாசத்தை அதிகரிப்பீராக. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமக்கு மட்டுமே முதலிடம் கொடுத்து நடக்கவும் ஆண்டவரே, உமது ஆலோசனை கேட்டு அதன்படி நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மளுடைய குரலை கேட்டிருக்கின்றார். அவருடைய உள்ளங்கையில் நம்மை வரைந்து வைத்துள்ளார். அவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை இருகரம் விரித்தவர்களாய் நாம் அவரை நோக்கி பார்த்து நாம் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.